Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இருபது வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ இன்னையிலேருந்து டெய்லி வந்து பாலிட்டி கிளாஸஸ் ஒவ்வொரு கிளாஸஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாஸஸ் இன்றைக்கி என்னென்னா முகப்புரை குடியுரிமை. முகப்புரையும் குடியுரிமை தான் வந்து பா பாலிட்டியில் first class. So first class பார்த்தீங்கன்னா முகப்புரை. முகப்புரையை பற்றி பார்க்க போகிறோம். முகப்புரை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை, அதை தான் வந்து முகப்புரை அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் சொன்னாங்க அப்படின்னா நேரு அரசியல் நிர்ணய சபையில் கூறப்பட்ட ஒரு அந்த தீர்மானத்தை தான் வந்து நம்ம வந்து முகப்புரையாக வச்சுருக்கோம். அரசியல் நிர்ணய சபையில் முன்மொழிந்த நேரு கூறிய அந்த தீர்மானங்களை தான் வந்து முகப்புரையாக வச்சுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிதி, சுதந்திரம், சமோதர சமத்துவம், சகோதரத்துவம். அதாவது நிதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அதெல்லாம் வந்து இந்திய மக்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது அதோட நோக்கங்களாக இருந்துச்சு. இதில் முக்கியமான கொஸ்டின்ஸ் என்ன கேட்பாங்கன்னா சமய சார்பின்மை ஒருமைப்பாடு. சமய சார்பின்மை ஒருமைப்பாடு அப்படிங்கிறது வந்து எந்த அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தின் மூலம் சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. சமய சார்பின்மை மற்றும் ஒருமைப்பாடு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதாக வந்து சமய சார்பின்மை மற்றும் ஒருமைப்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதாக வந்து சமய சமய சார்பின்மை மற்றும் ஒருமைப்பாடு. சமய சார்பின்மை அப்படின்னா இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு, அதை மென்ஷன் பண்ணுறதா வந்து சமய சார்பின்மை. அதுக்கப்புறம் இறையாண்மைன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இறையாண்மை இறையாண்மை அப்படின்னா என்னன்னா அதாவது நம்ம இந்தியாவில் யார் அதிக அதிகாரம் படைத்தவர்கள்னா மக்கள். அந்த மக்கள் வந்து முழு அதிகாரம் படைத்தவர்கள், அவர் தான் இருக்கிறே அதிக பவர்ஃபுல்லானவங்க. குடியரசுத் தலைவருக்கும் மேலே அதிக அதிகாரம் படைத்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தான். ஸோ மக்கள் தான் வந்து இறையாண்மை, அதை தான் வந்து இறையாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று முக்கியமானது என்ன, சமத்துவம், சகோதரத்துவம், சமய சார்பின்மை. சமத்துவம், சகோதரத்துவம், சமய சார்பின்மை எதுலேருந்து எடுத்துருக்காங்கன்னா பிரெஞ்சு புரட்சி. அந்த பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுத்து தான் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வச்சுருக்காங்க. சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் சமய சார்பின்மை அப்படிங்கிறத வந்து பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுத்தா வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வச்சுருக்காங்க. சமய சார்பின்மை மற்றும் ஒருமைப்பாடு எப்போ சேர்த்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் தான் வந்து முகப்புரையில் சேர்த்தாங்க. இந்த முகப்புரையை பற்றி ஒரு நிறையா கேசஸ் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கேஸ் வந்து பெருபாரி வழக்கு. பெருபாரி வழக்கு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பெருபாரி அப்படிங்கிற போட்ட வழக்கு. அதில் வந்து அரசு அந்த முகப்புரை அந்த முன்னுரை அந்த இது வந்து அரசியலமைப்பில் ஒரு பகுதியா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இதில் கோர்ட் என்ன, உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுச்சுன்னா அது வந்து அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல, அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லிச்சு. எதுனா பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அந்த கேஸில் என்ன சொன்னாங்கன்னா முகப்புரை முகப்புரை அதாவது முகப்புரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி கிடையாது. மொத்தம் இருபத்தைந்து பகுதிகள் இருக்குது. அந்த இருபத்தைந்து பகுதிகளில் வந்து முகப்புரை ஒரு பகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ பெருபாரி வழக்குக்கு அப்புறம் அடுத்து என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. கேசவானந்த பாரதி வழக்கு. இந்த வழக்கு கேசவானந்த பாரதி பாரதி வழக்கு விசஸ் கேரளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் போடப்பட்ட வழக்கு. இந்த வழக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகப்புரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு தீர்ப்பு சொன்னாங்க. இந்த முகப்புரை வந்து அரசியலமைப்பில் ஒரு பகுதி தான் அப்படின்னு தீர்ப்பு சொன்னாங்க. இது வந்து இப்போ ஒரு பார்ட்டாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதான் வந்து கேசவானந்த பாரதி வழக்கு. பட் இதுக்கு முன்னாடி வந்து பெருபாரி வழக்கில் என்ன சொன்னாங்கன்னா இது வந்து ஒரு பார்ட் கிடையாது முகப்புரை அப்படிங்கிறது சொன்னாங்க, அரசியலமைப்பின் ஒரு பகுதி. அடுத்து என்ன சொன்னாங்கன்னா முகப்புரையை வந்து திருத்தலாம், முகப்புரையை வந்து திருத்திக்கலாம். அப்புறம் அடிப்படை அம்சங்கள், அதாவது அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்களை வந்து மாற்றாம திருத்த முடியாது. அடிப்படை அம்ச அடிப்படை நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற அடிப்படை அமைப்புகளை வந்து மாற்ற முடியாது. பட் முகப்புரை மட்டும் திருத்திக்கலாம். அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்கள் மீன்ஸ் அடிப்படை கட்டமைப்புகளை வந்து திருத்த முடியாது, முகப்புரையை திருத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழக்கு தான் கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ முகப்புரை வந்து சமய சார்பின் மற்றும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தைகள் எப்பொழுது சேர்க்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். முகப்புரை யார் சொன்னதை வச்சு எழுதுனாங்கன்னா நேரு கூறிய அரசியலமைப்பில் முன்மொழி அரசியலமைப்பு நிர்ணய சபையில் முன்மொழியப்பட்ட அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதான் வந்து முகப்புரை. அப்புறம் இறையாண்மை அப்படின்னா மக்கள் அதிக அதிகாரம் பெற்றவர்கள், அதான் வந்து இறையாண்மை அப்படி சொல்கிறாங்க. சமத்துவம், சகோதரத்துவம், சமய சார்பின்மை எங்கேருந்து எடுத்தாங்கன்னா பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுத்தாங்க. பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்ன சொல்லுதுன்னா அரசியலமைப்பு வந்து ஒரு பகுதி கிடையாது முகப்புரை அப்படின்னு சொல்கிறாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அது என்ன சொல்லுதுன்னா அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படி சொல்லுது. மேலும் முகப்புரையை வந்து திருத்தலாம், பட் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புகளை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து குடியுரிமை, குடியுரிமை தான் வந்து இரண்டாவது பகுதியாக இருக்குது. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து இரண்டாவது பகுதியாக இருக்கிறது வந்து குடியுரிமை. இந்தியாவில் எந்த குடியுரிமை ஃபாலோ பண்ணுதுன்னா ஒற்றை குடியுரிமை முறை தான் வந்து இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை முறை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்திய குடியுரிமை சட்டம், இது வந்து நம்ம பாலிட்டியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் நிறையா பார்த்தோம். இந்திய குடியுரிமை சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு, இந்திய குடியுரிமை சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்துருக்கோம். இந்திய குடியுரிமை சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்டதான் வந்து இந்திய குடியுரிமை சட்டம். இந்த இந்திய குடியுரிமை சட்டத்தில் வந்து எத்தனை முறைகளில் வந்து நம்ம குடியுரிமை பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து முறைகளில் குடியுரிமை பெறலாம். எத்தனை முறைகள்னா ஐந்து முறைகளில் குடியுரிமை பெறலாம். ஃபஸ்ட்டு வந்து பிறப்பால் குடியுரிமை பெறல். நீங்கள் இந்தியாவில் பிறக்கிறது மூலமாக வந்து குடியுரிமை வாங்கிக்கலாம், பிறப்பால் குடியுரிமை பெறுதல். இரண்டாவது வந்து மரபு வழி தோன்றல் மூலம் குடியுரிமை பெறுதல். இரண்டாவது வந்து மரபு வழி தோன்றல் மூலம் குடியுரிமை பெறுதல். அதாவது உங்கள் அப்பாவோ தாத்தாவோ வந்து இந்தியாவில் பிறந்திருந்தாங்கன்னா நீங்கள் அதை வச்சு வந்து குடியுரிமை வாங்கிக்கலாம். எப்போ உங்கள் அப்பாவோ ஒரு தாத்தாவோ வந்து குடியரசு இங்கே பிறந்திருந்தாங்கன்னா அந்த மரபு வழி அடிப்படையில் வந்து நீங்கள் குடியுரிமை வாங்கிக்கலாம். மூணாவது வந்து பதிவு செய்து கொள்ளல் மூலம் குடியுரிமை பெறல். பதிவு செய்து கொள்ளல்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுற மூலமாக வந்து குடியுரிமை வாங்கிக்கலாம். நான்காவது வெளிநாட்டவர் தன்னை குடிமகனாக குடிமகனாக கோரல் கோரல் மூலம் வந்து குடியுரிமை பெறல். வெளிநா வெளிநாட்டவர் தன்னை குடிமகனாக கோரல் மூலம் குடியுரிமை பெறல். வெளிநாட்டவர் ஒரு ஃபாரின்காரங்க வந்து நம்ம இந்தியன் எம்பன்சி இந்தியன் எம்பசியில் வந்து இந்த மாதிரி நான் வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கணும், இந்தியாவில் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்து நான் வந்து இது இந்தியன் எம்பசியில் அப்ளை பண்ணி நான் சிட்டிசன்ஷிப் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க. ஸோ வெளிநாட்டவர் தன்னை குடிமகனாக கோரினா வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அப்புறம் எல்லையை கூட்டி அணைத்துக் கொள்வதன் மூலம் வந்து குடியுரிமை பெறல். இந்தியா வந்து சப்போஸ் வந்து போர் புரிஞ்சு பாகிஸ்தானையோ ஆப்கானிஸ்தானையோ பங்களாதேஷையோ இணைச்சிச்சுன்னா அந்த நாட்டு மக்களுமே வந்து இந்திய சிட்டிசன்ஷிப் வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லையை கூட்டி அணைத்துக் கொள்வதன் மூலம் குடியுரிமை பெறுதல். இந்த மாதிரி ஐந்து வகைகளை வந்து இந்திய குடியுரிமை சட்டம் வந்து குடியுரிமையில் பெறதுக்கு உள்ளது. எந்த வகையில் வந்து குடியுரிமை இழக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முறைகளை சொல்லுது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடியுரிமை சட்டம் மூன்று முறைகளில் வந்து இழக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஃபஸ்ட்டு இந்திய குடியுரிமையை துரத்தல் மூலம். நம்ம வந்து இந்திய குடியுரிமை வேணாம், ஃபாரின் சிட்டிசன்ஷிப் வாங்கினதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிற குடியுரிமை வேணாம் அப்படின்னா அது மூலம் துரத்தல் மூலம். அப்புறம் வேறொரு நாட்டின் குடியுரிமையை அடைதல். இந்தியாவோட அப்ரூவல் இல்லாமல் நீங்கள் வேற ஒரு நாட்டில் வந்து குடியுரிமை வாங்கியிருந்தீங்கன்னா இங்கே இருக்கிற உங்களோட சிட்டிசன்ஷிப் ஆல்ரெடி கேன்சல் ஆயிரும். இந்தியாவில், அதாவது நீங்கள் அமெரிக்காவில் வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கியிருந்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள அங்கே இந்தியாவில் அப்ரூவல் வாங்காமல் வாங்கியிருந்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள சிட்டிசன்ஷிப் கேன்சல் ஆயிரும். அதான் வந்து வேறொரு நாட்டின் குடியுரிமையை அடைதல் மூலம். அப்புறம் குடியுரிமையை இலக்கு செய்வதன் மூலம். குடியுரிமையை இலக்கு செய்வதன் மூலம் அப்படின்னா தீவிரவாதிகள் இந்த மாதிரி வந்து இந்தியாவிற்கு ஊறு விளைவிக்கும் சக்திகள் மூலமாக வந்து நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா அவங்களுடைய குடியுரிமை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பறிக்கப்படும். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களுடைய குடியுரிமை ஆட்டோமேட்டிக்காக பறிக்கப்படும். இந்த மாதிரி மூணு முறைகளில் வந்து உங்களுடைய குடியுரிமை இழக்கலாம். இது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடியுரிமை சட்டத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டதாம். அதுக்கப்புறம் குடியுரிமை எத்தனாவது பகுதியிலிருந்து சொல்றதுன்னா ஐந்துலேருந்து பதினோரு விதி வரைக்கும் சொல்கிறதா வந்து குடியுரிமை. ஸோ விதி ப விதி ஐந்து என்ன சொல்றதுன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடங்கிய பொழுது இங்கே யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க அப்பையிலேருந்து அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்றதா வந்து விதி அஞ்சு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடங்கிய பொழுது இங்கே யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறதா வந்து விதி ஐந்து. விதி ஆறுலேருந்து ஏழு என்ன சொல்லுதுன்னா குடிபெயர்தல் மற்றும் குடிபெயர்தல் மூலம் குடியுரிமை பெறுதல். இங்கேருந்து வேற எங்கேயா போயிருந்தாங்கன்னா அந்த மூலம் குடியுரிமை. வெளிநாட்டிலேருந்து நம்ம பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்லேருந்து இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை வருது. அதை பற்றி சொல்கிறதா விதி ஆறிலிருந்து ஏழு, அதாவது ஆர்டிகல் ஆறிலிருந்து ஏழு. விதி எட்டு என்ன சொல்லுதுன்னா பதிவு செய்வதன் மூலம் குடியுரிமை பெறுதல். பதிவு செய்ய நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுற மூலமாக வந்து குடியுரிமை பெறுதல். இதுக்கு முன்னாடி நம்ம மேலே பார்த்த ஐந்து வகைகள் என்னென்னா குடியுரிமை சட்டத்தின் மூலம் வந்து ஐந்து வகைகளில் வந்து குடியுரிமை பெறலாம், மூன்று முறைகளில் வந்து குடியுரிமை இழக்கலாம். இது வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள விதிகள் ஐந்துலேருந்து பதினோரு வரைக்கும் உள்ள விதிகள். எட்டு வந்து பதிவு செய்வதன் மூலம் குடியுரிமை பெறல். விதி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா குடியுரிமையை இழத்தல். குடியுரிமை இழத்தல் பற்றி சொல்கிறதா வந்து விதி ஒன்பது. விதி பதினொன்று குடியுரிமைக்காக வந்து நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து சட்டம் இயற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதா வந்து விதி பதினொன்று. இதன்படி இயற்றப்பட்டதா என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதுலேயே நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் பின்பற்றப்படும் குடியுரிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை குடியுரிமை. ஓகே, இந்த வீடியோவில் முகப்புரை குடியுரிமை பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அடிப்படை உரிமைகள் பார்க்கலாம். Okay, thank you.